குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய பங்குனி மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான நிகழ்வு ஒன்று நடக்க இருக்குது. என்னென்னா அஞ்சு கிரகங்களினுடைய சேர்க்கை. புதன், சுக்கிரன், ராகு, சூரியன், சனி ஆகிய ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஐந்து கிரகங்களின் சேர்க்கை ஏழாம் இடத்துல இருக்கலாமா, கோச்சாரத்தில் அந்த அமைப்புகள் இருக்கலாமா அப்படின்னு கேட்டால் இருக்கலாம், தவிர்க்க முடியாது. அது கண்டிப்பாக தவிர்க்க முடியாத ஒரு விஷயந்தான். எப்போவுமே மூன்று அல்லது மூன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் ஒன்று கூடும்போது அது உங்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான மாற்றங்களை செய்யறதுக்கு தகுதியான ஒரு வேலையை செய்துட்டு போயிடுது. இந்த நன்மை அல்லது தீமை ரெண்டில் எது வேணாலும் இருக்கலாம். மூன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் கோச்சாரத்தில் இணையும் போது இது முன் ஜென்மத்தில் நம்ம செய்த நல்ல அல்லது கெட்ட வினைகளினுடைய பலனை, நன்மை தீமைகளை இந்த மூன்று நான்கு கிரகங்கள் ஒன்று சேரும்போது எந்த பாவத்தில் அது சேருதோ அது சார்ந்த விஷயத்தோட சேர்த்து நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிடுது. இப்போ கர்மா வெளிப்படக்கூடிய காலம் உடனே அது நடந்துருமா? அஞ்சு கிரகம் சேர்ந்ததையுமே உடனே அந்த வேலை நடந்துருமான்னு அப்படி இல்லை. உங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மையோ தீமையோ அதற்குண்டான விதை, நீங்கள் கஷ்டப்பட போகிறீங்களா இங்கிருந்து அது ஸ்டார்ட் ஆகுது, இல்லை நல்லா இருக்க போகிறீங்களா இங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரே முட்டமாக ஒரே செகண்டில் வாழ்க்கை மாறுறது அப்படிங்கிறது தசாபுத்தி சம்மந்தப்படணும். சம்மந்தப்பட்டதுன்னா மிகப்பெரிய மாற்றம். திடீர்னு லாட்ரி அடிக்கலாம், எங்கேயோ கொண்டு போய் உட்கார வச்சிடும். இல்லையா இல்லையா நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு விபத்து நடக்கலாம், வாழ்க்கையை அப்படி கீழே இறக்கி விட்டுரும். ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் லைஃப் மாறுறது அப்படிங்கிறது அது தசாபுத்தியோட தொடர்பு வரணும். இல்லை அப்படின்னா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அப்போ வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான மாற்றங்களை சொல்லக்கூடிய ஒரு சூழல் இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த அஞ்சு கிரகம் மட்டும் கிடையாது. சந்திரன் எப்போ உத்தரட்டாதி ரேவதியில் பயணிக்கிறாரோ அப்போது சந்திரன் மீனத்தில் இருப்பார். ஆறு கிரகங்களினுடைய சேர்க்கை வரப்போகுது. ஆறு கிரகங்களுடைய சேர்க்கை வரப்போகுது. அது ரெண்டு நாள் மட்டும்தான் அந்த ஆறு கிரகமாக இருக்கும். சரியா? ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வு. இதனால என்னென்ன நன்மைகள், என்னென்ன தீமைகள் நடக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்க போகுது, என்னென்ன நெகட்டிவ் நடக்க போகுது அப்படிங்கிறத கிளியராக நம்ம பார்க்க போகிறோம். எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கன்னி ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, கூடவே அந்த ஐந்து கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கையால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கன்னி ராசிக்கு இருக்குதுன்னா, ராசிக்குள்ளேயே கேது பகவான், ராசிக்கு ஆறாம் இடத்துல ருணரோக சத்ருஸ்தானத்தில் சனி, ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், ராகு, நாலு கிரகம் இருக்கு மாத துவக்கத்திலேயே. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் திக்பலமா இருக்கு. செவ்வாயினுடைய பார்வையில தான் கன்னி ராசி இருந்துட்டு இருக்கு. மூணு எட்டுக்கு அதிபதி ராசியை பார்த்துட்டே இருக்கார். நல்லதா சார் அப்படின்னா கண்டிப்பா நல்லது கிடையாது. கன்னி ராசி கடந்த நாட்களில் பட்ட கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, வாய் விட்டு சொல்ல முடியாது. சில நபர்கள் எல்லாமே கமெண்ட் பண்ணும்போது, சார் உயிர் மட்டும்தான் சார் இருக்கு, என் குழந்தைகளுக்காக இருக்கேன் சார், ஃபோன் பண்ணி பேசுவோம், குழந்தைகளுக்காக இருக்கேன், என்னோட வாழ்க்கை துணைக்காக இருக்கேன், என்னுடைய தாயாருக்காக இருக்கேன் அப்படின்னு இன்னொருத்தர் இன்னொருத்தருக்காக சார்ந்து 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 அவங்களுக்காக இவங்களுக்காகன்ட்டு, அவங்க மட்டும் இல்லைன்னா நான் எப்போவும் என்னோட கதையை முடிச்சிருப்பேன் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு கன்னிக்கு நிறைய தொந்தரவுகள், கோச்சாரம் அந்த அளவுக்கு சூட்டபுளாக இல்லை. மறுபடியும் எகைன் இந்த ராகுகேது பயிற்சி ஆனால் ராகுகேதுனுடைய தொந்தரவு நீங்கினும் சனி ஏழாம் இடத்துக்கு போயிடுறாரு எகைன். அது கண்டகச்சனி அப்படிங்கிற ஒரு பெயர்லாம் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அப்போது செவ்வாயினுடைய பார்வை சிறப்பில்லை அப்படின்னு சொல்லியாச்சு இல்லையா? இது இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மாதத்தில் என்னென்ன கிரகம் பயிற்சி ஆகுது? சூரியன் ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. இந்த மாதம் முழுக்க ஏழாம் இடத்துல இருக்க போகிறார். பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி சூரியனுடைய பயிற்சி நடக்குது. எகைன் அந்த பங்குனி ஒன்றாம் தேதி புதன் பகவான் வக்ரம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய ராசி அதிபதி ஏழாம் இடத்துக்கு போயாச்சு, நீசமான கிரகம் வக்ரமாகுது, உச்ச பலனை தரப்போகுது. ஒரே ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னன்னா புதன் உங்களுக்கு பலமாகுது. அதுதான் முக்கியமான விஷயம், பாசிட்டிவான விஷயம்.
பங்குனி பதினைந்தாம் தேதி எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி. இந்த சனியினுடைய தாக்கம் இல்லாமல் இருந்தது. சனியோட தாக்கம் இல்லாமல் இவ்வளோ கஷ்டமா அப்பா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு கன்னி அடி வாங்கிருச்சு. இப்போது சனியினுடைய தாக்கம் ஆரம்பம். பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து, அதாவது கும்பராசிலிருந்து ஏழாம் இடமான மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சனி பெயர்ச்சியால் என்னென்னவெல்லாம் நடக்க போகுது? அஞ்சு கூடிய ஏழில் இருக்கிறது ரொம்ப பாசிட்டிவான விஷயம்ங்க. ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கிறதா சின்ன சின்ன குறைகளை கொடுது. கணவன் மனைவி உறவு, கணவனுக்கு மனைவிக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கறது, வேலை இல்லாமல் இருக்கிறது, வேலைக்காக தேடி அலையிறது, வேலையில் தொந்தரவுகளை ஏற்படுத்துறது, உறவு நிலையில் சந்தேகங்கள், பிரச்சனைகள் இதெல்லாமே கொடுக்கறது. ஸோ இதெல்லாமே தரும், மன நிம்மதி இல்லாமல் பண்ணும். சனி ஏழாம் இடம் ஆல்ரெடி அப்படி தான் சாமி இருக்குது, அது பழகிடுச்சு அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க கன்னி இப்போது. ஸோ ராகுகேது இருந்த அளவுக்கு ரொம்ப அடியெல்லாம் இருக்காது, பயப்பட வேணாம். ஓகே, இப்போ அந்த சனி பகவான் பயிற்சி ஆகிறார். அதனால் என்னென்ன நன்மை தீமைகள் தீமைகள் இருந்ததுன்னா அதை எப்படி சரி செய்துக்கணும், அதுக்குண்டான வழிபாடுகள் என்ன அப்படின்ற நடைமுறை யதார்த்த பரிகாரத்தோடு கொடுத்துருக்கேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகக்கூடிய பரிகாரங்கள். அந்த வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கிடலாம். சனி பயிற்சி ஆகுது. அதே நேரம் பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பெரிய ரிலீஃப். செவ்வாயினுடைய பயிற்சி கன்னிக்கு மிகப்பெரிய ரிலீஃப். ஏன்னா செவ்வாய் நீசமாகுது, மிகப்பெரிய ரிலீஃப். பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. பங்குனி முப்பது பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சுக்கிரனும் வக்ர நிவர்த்தி அடைகிறாங்க. ஸோ மாத துவக்கத்துலேருந்து மாதம் முடிகிற வரைக்கும் சுக்கிரன் வக்ரமாகவே இருக்கிறார். அச கடைசியில் தான் வக்ர நிவர்த்தி அடையுது. இப்போ ஒவ்வொரு கிரகமாக பார்க்கலாம். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி உங்களுக்கு நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறது உங்களுக்கு நடக்கும். முதல்ல சூரியன், இவர் வந்து பன்னிரெண்டாம் அதிபதி, அயன சயன போக விரயஸ்தானாதிபதி. இது வரைக்கும் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தார். வேலையில் கொஞ்சம் அலைச்சல் அது இதுன்னு கொடுத்துருப்பாரு. கணவன் மனைவிக்குள்ள சின்ன கருத்து வேறுபாடுகளை கொடுத்துருப்பாரு. ஒட்டியும் ஒட்டாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளாக இருந்திருக்கும். இப்போ அந்த இந்த சூரிய பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்துக்கு சாரி ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். முதல்ல அங்கே ராகுவை சந்திக்கிறார். இப்போ தான் இரவில் நைட்டு தூங்கும்போது பாம்பு கனவுல வர்றது, இல்லை ஏதாவது ஒரு துர்சம்பவங்கள் நடக்கிற மாதிரியோ, பேய் பிசாசுகளை அந்த ஒரு என்ன சொல்கிறது பயம்புறுத்தக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை கனவுல பார்க்கிறதோ நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் கன்னிக்கு. அதே நேரத்தில் தனியாக வெளியில் போயிட்டு வரும்போது இனம் புரியாத ஒரு உணர்வு, நம்மளுக்கு ஏதாவது ஏவல் புள்ளிஷம் இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் வச்சுட்டாங்களோ பிடிச்சிட்டாங்களோ, அதனால தான் நம்மளுக்கு இப்படியெல்லாம் நடந்துகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறது அப்படின்னா, இயல்புக்கு மாறான விஷயங்களை கண்டு பயப்படுறதும், அதனால் தூக்கம் கெட்டு போகிறதும், இரவு நேரங்களில் தூங்காமல் விழிச்சிருக்கிறதும், பகல்லையும் தூங்க முடியாமல் அவஸ்தைப்படுறதும் இருக்குது. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். தந்தையினுடைய சொத்து, நிலம், வண்டி, வாகனம் சம்மந்தமான விஷயங்களை கவனம் வேணும். தந்தை இப்போ வாகனத்தை எடுத்துகிட்டு வெளியில் போனார்னா சின்னதாக விபத்தை சந்திக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய ஆரோக்கிய குறைபாடு வரும் அப்படிங்கிறத சொல்கிறோம் நம்ம. தந்தைக்கு ஆல்ரெடி சொத்து சம்மந்தமான வில்லங்கங்கள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இருந்ததுன்னா அது ஒரு தீர்வுக்கு வரும். எதுவுமே இல்லை, நல்லா தான் இருக்காருன்னா மறுபடியும் பிரச்சனை வரப்போகுது, பார்த்துக்கோ. முக்கியமாக தந்தை அப்படின்னு சொல்லும்போது அவர்களுக்கு இருதயம் சார்ந்த விஷயங்கள், ஜீரண உறுப்பு சார்ந்த விஷயங்கள் வர்றதுக்கு சான்சஸ் உண்டு. கவனமாக பார்த்துக்கிறேன். இப்போ சூரியன் ராகுவை நோக்கி பயணிக்கிறார் அப்படிங்கும்போது இந்த காலகட்டம் தொலைதூர பயணங்களை மேற்கொள்வதை தவிர்த்துக்கணும். முதல் பத்து நாட்களுக்கு வெளியில் போக வேண்டாங்க. தொலைதூர பயணங்கள் கூட்டாவும் சரி ஒன்றாவும் சரி, தனியாக போகிறதா இருந்தாலும் கூட்டாக போகிறதா இருந்தாலும் வேண்டாம், தவிர்த்துக்கிறது நல்லது முதல் பத்து நாட்களுக்கு. முக்கியமாக அந்த உயரமான பகுதிகளுக்கு ஹில் ஸ்டேஷன் எல்லாம் போக வேண்டாம். நல்லா சூடாக இருக்குது, ஊட்டி, கொடைக்கானல், மூணார், கூர்க் எல்லாம் பிளான் பண்ணுங்கப்பா போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு கிளம்புனீங்க அப்படின்னா அங்கே அனாவசியமான தொந்தரவுகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதை நம்ம சொல்லிடுறோம். கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரமோ ராகுவோட தசாபுத்தி அந்தரமோ நடந்ததுன்னா உறுதியாக பிரச்சனைகளுக்கு ஆளாகுவீர்கள். அப்போது கண்டிப்பாக இந்த விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. தசாபுத்தி நடக்குது நடக்கலை, வெளியில் போகாமல் இருந்துட்டால் நல்லது சாமி. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த சூரியனாகப்பட்ட கிரகம் ராகுவை தாண்டி புதனை தொடும். புதனை தொடும்போது உங்களுக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும். மனசுக்குள்ளே இனம் புரியாத ஒரு தயக்கம், கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் போயிடுச்சோ, ஒரு இணக்கம் இல்லாமல் போயிடுச்சோ, அந்த சுகம் அப்படிங்கிறது கிடைக்கலையோ, ஒரு ஊடல் இல்லாமல் இருக்கோ, ரொம்ப வெறுமையாக இருக்கிறோமோ நம்ம அப்படின்ற மாதிரியான ஒரு ஏக்கம், ஒரு பதட்டம் உண்டாகும். கண்டிப்பாக உண்டாகும். என்னதான் நம்ம அவங்கள தேடி போய் அவங்ககிட்ட பேசி பழகி எல்லாம் இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம், ஒரு மனநிலைமை வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்போ அந்த கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் விரிசல் ஏற்படும். இந்த ஊழல் சொந்தமான விஷயங்களை விரிசல் வர்றதுக்குமான ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா அங்கே புதன் அஸ்தமனம் பண்ணிட்டு இருந்த சூரியன், இப்போது அந்த விஷயம் நடக்கும். அடுத்ததாக சுக்கிரன் நோக்கி போகுது. இப்போ எகைன் தந்தைக்கு மறுபடியும் பாதிப்பு கொடுக்குது. குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத கருத்து வேற்றுமைகளை கொடுக்குது. உங்களுடைய வாயை பிடுங்கி நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க அப்படிங்கிறத வச்சுட்டு உங்ககிட்ட இருந்தே விஷயத்தை வாங்கி உங்களுக்கே அதை ரிவீட் அடிப்பாங்க.
ஏன்னா அங்கே போய் சுக்கிரன் உச்சமாக இருக்குது, பரவாயில்ல சாமி, ஆனால் வக்ரமாக இருக்குது, ராகு கூட சேர்ந்துருக்கு. அப்போது இந்த சுக்கிரன், ராகு, புதன் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா உங்களுடைய நடத்தையை குறை கூறுமாறு சில மாயையை கிரியேட் பண்ணி விட்டுறாங்க. அப்போ கூட இருக்கவங்க யாருமே அதை நம்ப மாட்டேறாங்க அப்படின்ற ஒரு ஏக்கம் உங்களுக்கு உண்டாகும். இருந்தும் நீங்கள் அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி அவங்களுக்காக இருந்தும் வாழ்ந்தும் எந்த பிரயோஜனமும் இல்லை, நம்மளை ஒரு என்ன சொல்கிறது தவறான வழி நடத்துகிறாங்க, தவறாக வழி நடத்துகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணமெல்லாம் உண்டாகும் எண்ணமெல்லாம் உண்டாகும். ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்குது. ஓகே, அதே போல் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. பொறுப்புகள் அதிகரிக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், அடுத்த பொசிஷனுக்கு உங்களால் போக முடியும். ஆனால் அடுத்த பொசிஷனுக்கு போனாலும் அந்த பொருளாதார ரீதியான விஷயங்களில் சேம் சேலரி தான் வர்ற மாதிரி இருக்கும், அல்லது அதுலேருந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் குறைவான அமௌண்ட்டு தான் சேலரியாக வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. எதிர்பார்த்த அளவுக்கு இன்க்ரிமெண்ட்டோ ஒரு வருமானமோ இல்லை, அப்பவும் வருமானம் பற்றாக்குறையாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுது. ஸோ அதெல்லாம் சூரியனுடைய நகர்வு சொல்லக்கூடிய விஷயம். அடுத்ததாக புதன் என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டா, உங்களுடைய ராசி அதிபதி அவர் அவர் போய் ஏழாம் இடத்துல இருக்கார். ஏழாம் இடத்துல வக்ரம் ஆயிட்டார், நீச்சம் பெற்று வக்ரம். அப்போ உச்ச பலனை கொடுக்கும். பாருங்க, நீங்கள் உங்களுடைய துணையை தேடி போகிறீங்க, அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்யலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்தாச்சு. ஏன்னா எத்தனையோ பிரச்சனைகள், சங்கடங்கள், சலிப்புகளெல்லாம் வந்துட்டும் போயிட்டு இருக்குது. இருந்தாலும் இந்த விஷயத்த நம்ம செஞ்சு தான் ஆகணும், நம்மளுக்கு அவங்கள விட்ட யாரும் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் போகிறீங்க. ஆனால் உங்களுக்கு உண்டான சரியான ரெஸ்பான்ஸ் அங்கே கிடைக்கிறது இல்லை. இந்த வாழ்க்கை துணையாகட்டும், பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் ஆகட்டும், நண்பர்களாகட்டும், சுற்றுவட்டம் சமுதாயத்தில் உங்கள் அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய நபர்களாகட்டும், யாரை நீங்கள் பாசமாக நேசமாக பார்த்து பழகி பேசிகிட்டு இருக்கீங்களோ அவர்கள் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் உங்களுடைய விருப்பங்களையும் புரிந்து கொள்ளாமல் உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஆனால் அவருக்காக உங்களுடைய தன்மானத்தை விட்டுருப்பீங்க, உங்களுடைய கொள்கைகளை விட்டுருப்பீங்க, உங்களுடைய ஆசைகளை விட்டுருப்பீங்க, எல்லாத்தையும் தியாகம் பண்ணியிருப்பீங்க. முக்கியமாக சொல்லப்போனால் உங்களுடைய தொழில் தொழில் கூட எப்படியோ போனால் போயிட்டு போகுது, எனக்கு இவங்க முக்கியம் அப்படின்னு நினச்சிட்டு அவங்களுக்காக இறங்கி நின்று உங்களுடைய வேலைகளை செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை காட்டுது. ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் கூட உங்களுடைய உணர்வுகளுக்கு கொஞ்சம் கூட அந்த சைட்லேருந்து மதிப்பு வராது. அது மீறி வந்தாலும் அது ஃபேக்காக தான் இருக்குமே தவிர உண்மையான யதார்த்தமான விஷயங்களை நீங்கள் உணர முடியாது.
ஈவன் அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகுது பாருங்க. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகும்போது வேணான்னு இருந்த விஷயம் வேணும்னு மாறுறதும், வேணும்னு இருக்கிற விஷயம் வேணான்னு மாறுறதும் டூயெல்லாம் நடக்கும். என்னதான் பரிவர்த்தனையானாலும் அங்கே உங்களுக்கு உங்களுக்கு உண்டான மதிப்பு வக்ரமாயிடுச்சு சுக்கிரன் இல்லையா? அப்போ உங்களுக்கு உண்டான மதிப்பை அவங்க தரப்போகிறது இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வீணாக அவங்களுக்காக மெனக்கெட்டு சில விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணுறது அவசியம் இல்லை. நீங்கள் நீங்களாகவே இருங்க. உங்களுடைய ஒரிஜினாலிட்டி நீங்கள் நீங்களாக இருக்கும்போது தான் உங்களுக்கு கிடைக்கும். மாற்றத்திற்கு உட்பட்ட விஷயங்கள் கிடையாது, மாற வேண்டாம். அதுக்காக ஓவராக பிடிவாதமும் பிடிக்க வேணாம். உங்களோட ராசி அதிபதி வக்ரமாக இருக்கார் அப்படிங்கும்போது அவங்களுக்காக எல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணுவீங்க. ஆனால் முக்கியமாக அவங்க என்ன சொல்கிறாங்களோ, எனக்கு இதை மட்டும் மாற்று, மற்றதெல்லாம் நீ எப்படி வேணால் இதை மட்டும் மாற்றுன்னு சொல்கிறாங்களோ அந்த விஷயம் அவங்க எதை வாயை திறந்து கேட்குறாங்களோ அதை மாற்ற முடியாதுன்றீங்க. ஸோ அந்த பிடிவாதமான குணம் உங்ககிட்ட இருந்து இருக்குது. வாயளவுலையாவது சரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி மாற்றிட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போங்க அப்படிங்கிறது ரெக்வஸ்ட்டாக இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வந்து நிரந்தரம் கிடையாது, தற்காலிகமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தான். அது நம்ம வந்து பேசி சரி பண்ணிக்கலாம். காம்ப்ரமைஸ் ரெண்டு கூடிய வேறு வக்ரமாக இருக்கிற பேசியும் பிரயோஜனம் இல்லை. சரி அவங்க சொல்கிறது சரின்னு கேட்டுட்டு எல்லாம் முழுசாக சரண்டராக போகிறோம். இந்த விஷயத்தில் மட்டும் என்னத்தை போய் சரின்னு கேட்டுட்டு அடுத்து உங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் பண்ண போகிறீங்க ஸ்ட்ராங்காக. ஏன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. நீங்கள் உங்களோட வேலையை தான் பண்ண போகிறீங்க, அதில் மாற்றம் இல்லை. ஸோ அதை நீங்கள் சிம்பிளாக சரின்னு சொல்லிவிட்டு அவங்களோட கண்டிஷன்ஸுக்கெல்லாம் ஓகே சொல்லிட்டு நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஓகே, இப்போ புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இத்தனை சாக்ரிஃபைஸ் பண்ணுது, உங்களை அவங்க கிட்ட கொண்டு போய் நிப்பாட்டுது. இருந்தாலும் அங்கே நான் சொன்ன விஷயங்களெல்லாம் நடக்க போகுது. அடுத்த சுக்கிரன் என்ன செய்கிற, ரெண்டு கூடிய ஒரு ஏழாம் இடத்துல. அப்போது நீங்கள் மட்டும் கிடையாது, உங்களுடைய குடும்ப உறவுகளுமே உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. வாழ்க்கை துணைக்கு தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்மளை ஒரு பொருட்டாகவே மதிக்கிறது இல்லை. குடும்பமே அங்கே போய் சரண்டர் ஆகும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? சரி நம்மளும் அங்கே போய் சரண்டர் ஆகிறது தான் வழி அப்படின்றத புரிஞ்சுக்கிறீங்க. நண்பர்கள் மூலமாக பொருளாதார உதவிகள் உங்களால் அவங்களுக்கு கிடைக்க போகுது, அவங்களால உங்களுக்கு இல்லை. நீங்கள் தான் அவங்களுக்கு கொடுத்து உதவ போகிறீங்க. அந்த உதவிகளை கேட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. கணவன் மனைவிக்குள்ள தேவையற்ற சந்தேகம், பிணக்குகள், சண்டை சச்சரவு, ஒரு உண்மைத்தன்மை இல்லாத நிலையை பார்க்க முடியும். என்ன சார் எப்படி சொல்கிறீங்கன்னா, கண்டிப்பாக அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உண்டு. ஏன்னா எப்போ ஒன்பது ஏழு தொடர்பு வந்து அது பரிவர்த்தனையில் போய் முடியுதோ, எந் எத்தனை விஷயம் உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட மறைக்கிறீங்களோ அவ்வளவு பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். மறைக்கிறீங்க அப்படின்னு சொல்ல மறந்து விட்டுருப்போம், அதுதான் பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கும். மறைக்கணும்னு நினச்ச விஷயமெல்லாம் கூட பிரச்சனையே இருக்காது, மறந்து விட்டுருப்போம், அதுதான் பெரிய தொந்தரவாக வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போது நோட் போட்டு எழுதிக்கோங்க, இதெல்லாம் சொல்லணும்னு இன்னைக்கு காலிலேருந்து இதெல்லாம் நடந்தது தம்பி, நடந்து நடந்ததுங்க நடந்ததுமா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் பேசிக்கிறது நல்லது. இது எவ்வளவு வயசாக இருந்தாலும் நான் சொன்ன விஷயம் ஷேர் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும்.
ஸோ பிரச்சனை வந்து ஃபைனலாக சால்வ் ஆகிடும், அது வேறு பிரச்சனை. ஆனால் வரும் அந்த மன அழுத்தத்தோடு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை. கேட்கலாமா வேணாமா, கேட்கலாமா வேணாமா, ஐயோ இவரா இப்படி பண்ணுவார். ஆனால் இதே ஒரு நீங்கள் கன்னி ராசி க கன்னி ராசியில் பிறந்த பெண்ணாக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் எல்லா டீட்டெயிலும் கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்ககிட்டயே பேசுவீங்க. சிக்கிட்டார், அவ்வளோதான், அந்த மாதிரி தான் சொல்லணும். இப்போ அடுத்ததாக பார்த்துட்டா சனி பயிற்சி நடக்குது. சனி ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு போகிறார். ஏழாம் இடம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய ஸ்தானம். எகைன் ராகுவினுடைய ஆதிக்கம் அங்கே இருந்துட்டு இருந்தது. இப்போ சனியினுடைய ஆதிக்கம் இருக்குது. சனியினுடைய ஆதிக்கம் எகைன் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யத்தை எடை போட்டு பார்க்கும். கண்டிப்பாக அதில் என்னென்னவெல்லாம் தப்பு நடந்ததோ அதையெல்லாம் சரி பண்ணும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யத்தை, உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பில் என்னென்ன தவறுகள் இருக்குது, யார் உண்மையாக இருக்காங்க, யார் பொய்யா இருக்காங்க, என்ன ஏது what ever it is, எதுனாலும் சரி அது கட்டாயமாக வெளியே வந்துடும். இதுதான் இப்படி தான் இதுதான் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே வந்துடும். ஸோ அதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ளே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வர மாதிரி பார்த்துக்கோங்க. சண்டை சச்சரவுகளோடு போச்சுன்னா வெறுத்தே போயிடும் வாழ்க்கை. அஞ்சு கூட ஏழில் காதல் கசப்பாக மாறிவிடும். இனிக்க வேண்டிய காதல் கசப்பாக மாறிவிடும். சனி பயிற்சி சனி பயிற்சி பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ கூட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து பயன்படுத்திக்கலாம். சனி பயிற்சி இந்த வருஷம் இந்த மாதம் நடக்குது. அடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம் செவ்வாயினுடைய பயிற்சி. பெருமூச்சு விட்டுக்கலாம். இந்த ராகு கேது சனி தராத அத்தனை பிரச்சனைகளையும் செவ்வாய் ஒத்தாலாக கொடுத்துட்டு போயிடுவார். மூணு எட்டுக்கு அதிபதி போய் பத்தாம் இடத்துல இது நாள் வரைக்கும் வச்சு செஞ்சிருச்சு. உறவுகளுக்குள்ள அத்தனை கசப்பு, சகோதர வகையில், தொழில் ச சரி உங்களுக்கு அந்த பாக பிரிவினை சம்மந்தமான விஷயங்களை, சொத்து சம்மந்தமான விஷயங்களில், உறவுகள் சம்மந்தமான விஷயம், சகோதர வகை நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருச்சு. வாய் விட்டு சொல்ல முடியாது. அடிதுடிகள்லாம் போயிருக்கலாம், வாய் சண்டையாக இருக்கலாம், எல்லாமே நடந்திருக்கும். எல்லாமே நம்ம ட்ரெகர் நம்மளை ட்ரெகர் பண்ணி விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க, நம்மளை கோவப்படுத்தி விட்டு நம்மளை பேச வச்சு வேடிக்கை பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஒரு சூழ்நிலை தான் இருந்துட்டு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட செவ்வாய் ஆகப்பட்ட கிரகம் பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். எட்டாம் அதிபதி பதினொன்றில், மூணாம் அதிபதி பதினொன்றில், அஷ்டமாதிபதியே பதி பதினொன்றில் இருந்தாலும் பரவாயில்ல சாமி, பாதிப்புகளை குறைச்சிக்குவார். இதுக்கு முன்னாடி இருந்த பாதிப்பு, செவ்வாயால் இருந்த பாதிப்பு அத்தனையும் நீங்கும். புதிய மாற்றங்களுக்கு முயற்சி எடுப்பீங்க. புதிய மாற்றங்களுக்கு முயற்சி எடுப்பீங்க. ஆல்ரெடி இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு உண்டான வழிவகைகளை தேடுவீங்க. ஆல்ரெடி இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும் அந்த புது முயற்சியினால். இதுக்கு முன்னாடி முயற்சியை எடுக்க வேணாம்னு சொல்லியிருந்திருப்பேன், இப்போ முயற்சி எடுக்கலாம். நிறைய ஸ்ட்ரகிளோடு அது சக்ஸஸை போய் நோ நோக்கி போகுது அப்படிங்கிறத சொல்லுது. இதே வயது முதிர்ந்த நபர்களுக்கு ஆயுள் சம்பந்தமான பயம் வந்துடும். ஏன்னா ஆயுள் ஸ்தானாதிபதி அந்த செவ்வாய் அவர் போய் நீசமாகறதுனால ஆயுள் சம்பந்தமான பயம் வந்துடும். குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி குறையும். படிப்பில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக தேவை. இருந்தாலும் குருவினுடைய பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் மெனக்கெட்டாலே போதும், நல்ல மார்க் வாங்கிடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கணவரினுடைய நல்ல திறமை, நல்ல மனது, நல்ல விஷயங்கள், கணவனை பற்றி நல்ல விஷயங்கள் எதுவுமே கண்ணுக்கு தெரியாது. கணவரை ரொம்ப மட்டமாக யோசிப்போம், அவரோட தவறுகள் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். அப்போது பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய கணவரனுடைய தவறுகளை மட்டும் பார்க்காம நிறைகளையும் பாருங்கள், அவங்களுடைய பாசிட்டிவையும் பாசிட்டிவ் சைடும் கொஞ்சம் யோசிங்க அப்படிங்கிறத சொல்கிறேன் நான். திடீர் அதிர்ஷ்டங்களை நம்பி லாட்ரி எடுக்கிறது, ஷேர் மார்க்கெட்டில் பெரிய பெரிய அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. திடீர் அதிர்ஷ்டங்களை நம்பி பண்ணாதீங்க, அது லாஸில் போய் முடிகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே, இந்த புதனாகப்பட்ட கிரகம் இருபத்தி நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி அடையுது. புதன் வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் மனசு அப்படிங்கிறது சாந்தமாகும் உங்களுக்கு. அப்போ தான் உங்களுடைய அந்த ஈகோ, அந்த ஆணவம், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு உண்டான கொள்கை இருக்கு இல்லையா, அதுல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காம்ப்ரமைஸில் வருவீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ஆவீங்க. மென்டலி இருந்த அந்த மன அழுத்தம் அப்படிங்கிறது ரிலீஸ் ஆகும். சாமி, நான் சொல்கிற வார்த்தை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மென்டலி ரொம்ப டிப்ரெஸ்ஸாக இருக்கக்கூடிய ராசிகளில் முதன்மையானது கன்னி தான். எந்த உறவுமே வேண்டாம், தனியாகவே இருந்தால் கூட நல்லா இருந்துடலாம், உறவுகளோட சேர்ந்து வேகிறதுக்கு தனியாக ஒரு நாலு கட்டு விறகுல வந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு வெறுத்து போச்சு. அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து கொஞ்சம் வெல் ரிலீஃப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. முக்கியமாக ஏழாம் இடத்துல கணவன் மனைவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் அந்த ஐந்து கிரகங்கள் சேர்றதுனால கணவன் மனைவிக்குள்ள பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. விட்டு கொடுத்து போகணும். பிஸ்னஸ் பார்ட்னர் பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதில் கவனமாக இருக்கணும். நண்பர்கிட்ட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வந்து நண்பர்கள் நல்ல நண்பர்களை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ இதையெல்லாம் சரி செய்யறதுக்கு என்ன பண்ணணும் இந்த மாதம் அப்படின்னு கேட்டால், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு போங்க. பெருமாளுக்கு ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கொஞ்சம் துளசி வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணுங்க. இது எப்போ சார் பண்ணணும்? புதன்கிழமை பண்ணணும், வெள்ளிக்கிழமை பண்ணணும். இந்த ரெண்டு நாளும் புதனும் வெள்ளியும் மாற்றி மாற்றி பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் பிறந்த கிழமை எதுவாக இருந்தாலும் அப்பவும் போங்க. கோயிலுக்கெல்லாம் போக முடியாது, நான் ஃபாரினில் இருக்கேன்னா வீட்டில் பெருமாளுக்கு தீபம் போடுங்க. கோயிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தும் பொண்ணாமல் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அது பிரச்சனை தான். அது வாய்ப்பு இல்லைன்னா வீட்டில் செய்யுங்க. கண்டிப்பாக ஆத்மார்த்தமாக அந்த உங்களுடைய பிரார்த்தனையை தெய்வம் ஏற்றுக்கும். மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நல்லது நடக்கணும்னு சொல்லி நானும் என்னுடைய தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.